கடகராசி அன்பர்களே, குருவினுடைய வக்ர காலம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்கள் என்ன மாதிரியான பலன்கள் எப்படி இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யாருன்னா ஆறுக்குரியவன் மற்றும் ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து வக்ரமாக இருக்க போகிறார். அப்போ இந்த கடகராசி என்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கடந்த ஆறு மாதமாக பார்த்து கொண்டுதான் இருக்கார். ஆனா மனதில் எத்தனை குழப்பங்கள் இருந்தது, ஒரு தெளிவு இல்லை, மன போராட்டத்தில் உங்களுக்கு இருந்தது அல்லவா, மனமே நன்றாக இல்லை, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு குழப்பம், அதில் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருந்துருங்க அல்லவா. இப்போ அந்த விஷயம் உங்களுக்கு மாறப்போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். அப்போ இந்த கடந்த சில மாதங்களாகவே மன குழப்பத்தில் இருந்தவர்கள் எதிலும் தோல்வி, ஒரு வெற்றிங்கிறதே இல்லை, செய்யக்கூடிய தொழில்கள்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு லாபம் இல்லை, வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தது, ஒரே வேலையில நிம்மதியாக இருக்க முடியல, எத்தனை இடைஞ்சல்கள், தொல்லைகள், ஒரு மன போராட்டம்ங்கிறது இருந்தது அல்லவா. செய்யாத குற்றங்களுக்கு கூட எதையாவது ஒரு தண்டனை, ஒரு குறை, நீங்க நல்லதே சொன்னாலும் அது கெட்டதாக மாறக்கூடிய தன்மை, இப்படி இருந்து மன குழப்பமாக, மன கஷ்டமாக, மன அழுத்தத்தில் இருந்து கொண்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக மன தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஒரு சோர்ந்து இருந்த உங்களை இப்போ ஒரு தைரிய வீரியமாக ஆக்கக்கூடிய தன்மை. அதாவது தைரியம் வேணுமல்ல ஒரு மனிதனுக்கு, தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா, அந்த தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எதையும் செய்யலாம், எதையும் பார்க்கலாம், ஒரு கை பார்த்துடலாம், எங்க போக போகுது, எனக்கு திறமை இருக்கிறது, நான் வெற்றி பெறுவேன் என்கின்ற அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிச்சயமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டிராவல் இருந்தது, மன உளைச்சல் இருந்தது, டிராவல் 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 இதே இருந்தது. ஒரு மாறுதல் ஆகணும், ஒரு இடமாற்றம் மாறணும், பக்கத்தில் வேலை பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே சமயத்தில் ஏதாவது ஒரு இடத்த வாங்கினீங்க, அந்த இடத்த வாங்கினதுலேயும் ஒரு பிரச்சனையாக இருந்தது, ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, அல்லது இடத்தை வாங்கி போட்டு அங்கே ஒரு குற்றம் குறை, இந்த மாதிரி இருந்ததில்ல, அதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு அது கட்டக்கூடிய வாங்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பயிற்சியானது நிச்சயமாக அமையும். குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா குரு பார்த்துட்டு தான் இருக்கார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இதுவரைக்கும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, ஆறு மாதமாக பார்த்து கொண்டிருந்தார், ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே, அதுக்கான முயற்சி எடுத்தோம், அத்தனையும் ஃபெயிலியராக இருந்ததே. இப்போ குழந்தை பாக்கியம் கிடைத்தால் நான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகுவேன். ஏன்னா ரெண்டரை வருஷம் எத்தான கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலும் அதெல்லாம் காணாமல் போய்விடும் என்ற அமைப்பில் இருக்காங்கல்லவா. எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, வேலை இருக்கு, தொழில் இருக்கு, எனக்கு குழந்தை பாக்கியம் ஒன்று மட்டும் வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் அதனால குடும்ப மன மகிழ்ச்சி, பிரிந்த குடும்பங்கள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த குழந்தை பாக்கியத்தின் மூலமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ ஒரு நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் அந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய படிப்பு கூட சிறப்பாக இல்லை, சில மந்தத்தன்மை இருந்தது, டல்லா இருந்தது, சரி எதையோ படிக்கலாம், எப்படி ஒரு மார்க் வாங்க முடியல. இப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் அதை எல்லாமே ஈடு செய்யக்கூடிய தன்மை, குழந்தைகள் நினைத்தவாறு படிக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் பிஜி கோர்ஸ் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இது அத்தனையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படித்து முடிச்சிட்டாங்க, இது வரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல, நானும் எத்தனையோ ட்ரை பண்ணேன், ஆனால் படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலையில் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இப்போ சேஞ்சஸ், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த துறை ரீதியான ஒரு வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல போய் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, கடன் குறையும். இந்த ரெண்டு வருடங்களாக கடனால பிரச்சனையாக அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்ப கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முதல் கடனை குறைக்கணும், அப்புறம் மற்றதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ண உறுதிப்பாடு இருக்கக்கூடிய தன்மை. நோய் சார்ந்த விஷயத்துல, அதாவது உடல்நலத்தில் பிரச்சனை இருந்தது, உங்களுக்கு இருக்கலாம், அல்லது உங்க குடும்பத்தில் யாராவது இருக்கலாம், அல்லது தாய் தந்தை, இந்த மாதிரி அந்த நோய் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அது இப்போ சரியாக கூடிய தன்மையை உருவாக்கும். எதிர்ப்பு இருந்தது, ரெண்டு வருஷமாகவே எதிர்ப்புக்குள்ளேயே இருந்தீங்க, போட்டி பொறாமைகள் இருந்து கொண்டிருந்தது. யாரு தான் நமக்கு இந்த எதிர்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார், பின்னாடி புற முதுகில் இருந்து குத்தி கொண்டிருந்தவர்கள் எல்லாமே இப்ப இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். யார் உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்தான்னு இதுவரைக்கும் தெரியல அல்லவா, தெரியாம இருந்து செய்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப தெரிந்து அதற்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதை வெற்றி பெறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்குது. அரசாங்க எக்ஸாமுக்கு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணீங்களா, கிடைச்சதா? தடை கொடுத்தது, பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போச்சு, ஒரு மார்க்கில் போச்சு, இந்த மாதிரி இருந்து ஒரு ஆதங்கத்தில் இருந்தீர்கள்வா, அந்த ஆதங்கத்திலிருந்து விடுபட்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். நீங்கள் ட்ரை பண்ணுங்க, முயற்சியை கைவிட வேண்டாம். அரசாங்கத்துக்குத்தான் போகணும், அந்த எக்ஸாம் எழுதி வெற்றி பெறணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு மன உறுதியுடன் செயல்படுங்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றேன். அதே சமயத்தில் திருமணம் கை கூடலை, நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கலை, எத்தனையோ வரன்களை பார்த்தோம், தள்ளி கழுத்து தட்டி கழித்து எதோன்னு சொல்லி அப்படி அப்படியே போய்விட்டது. ஆனால் ஒரு சிலருக்கு திருமணம் நடந்தது. அப்படி நடந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம். அதாவது குழப்பம் என்ன, கணவன் ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, மனைவி ஒரு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய, ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாத தன்மை, வாரத்துக்கு ஒரு நாள் சேரக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் பார்க்கக்கூடிய தன்மை அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பார்க்கக்கூடிய தன்மை, இப்படி ஏதோ ஒரு இடைஞ்சல்கள் தடங்கல்கள் இருந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ இந்த மாதத்திலிருந்து இந்த வக்ர காலத்திலிருந்து அது அத்தனையும் மாறக்கூடிய தன்மை. இரண்டு பேரும் ஒரே இடத்துல, ஒரே ஊர்ல, ஒரே டிஸ்ட்ரிக்ட்ல அல்லது வெளிநாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல செட்டில் ஆகக்கூடிய தன்மை. திருமணம் ஆயிருந்தாலும் தடங்களை கொண்டு இருந்த விஷயங்கள் அத்தனை விலகப் போகிறது. திருமணம் ஆகாத இந்த கடகராசி என்பர்கள் திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதற்கான முயற்சியில் இறங்குங்கள் அப்படின்னு சொல்ற. அதே சமயத்தில் சனி எட்டுல இருக்கார், சனி இப்போ வக்ரமாக இருக்கார், குருவும் வக்ரமாக இருக்கு. இரண்டு மேஜர் பிளானட் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எதெல்லாம் நடக்கல, எதை எடுத்தால் தடங்கள் கொடுத்து கொண்டிருந்தது, செயல்படுத்த முடியல அப்படிங்கிறவங்க இப்போ அதை எடுத்து செயல்படுத்தலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து உங்க மனதில் தெளிவை கொடுத்து, யார் நல்லவர் யார் கெட்டவர், பணம் என்றால் என்ன, உறவுகள் என்றால் நல்ல என்ன, உறவுகளில் இதுவரைக்கும் புரிஞ்சிக்க முடியாத விஷயங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அதே சமயத்தில் நண்பர்கள் என்ன, யார் எப்படி என்ன, பணத்தினுடைய அருமை என்ன, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் அனலைஸ் பண்ணி அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். இதுவரைக்கும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்காத இந்த கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் தனபாக்கியம் வேண்டுமா, தனமே சேரல, எத்தனை பணம் வந்தாலும் செலவாகி கொண்டு இருந்தது, பணத்துக்கான தட்டுப்பாடு இருந்தது, பாக்கெட்டில் பணமே இல்லை என்று இருக்கின்றவர்கள் நாலு காசு சேர்த்தக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாக்கும். குழந்தை பாக்கியம், தகப்பனால பிரிந்தவர்கள், தகப்பன் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருந்தவர்கள், அது எல்லாமே ஒரு நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மைகள், சாத்தியக்கூறுகள். லாபமே கிடைக்கல, நல்ல உழைச்ச, எனக்கு நல்ல அறிவு இருந்தது, நல்ல திறமை இருந்தது, என்னுடைய திறமையை மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள், என்னுடைய உழைப்பை மற்றவர்கள் காண்பித்து கொண்டு அவங்க பயனடைந்தார்கள், எனக்கு ஒரு தக்க சன்மானம் கிடைக்கல, ஒரு வெகுமதி இல்லை, அதாவது என்ன சொல், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ஒரு நல்ல இடமாற்றம் இல்லை, ஒரு ப்ரமோஷன் இல்லை என்று இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அல்லது ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நாளில், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வியாழக்கிழமை என்று திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது குரு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மையை உருவாக்கும். அங்கெல்லாம் போக முடியலன்னா உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது மேன்மையை பெற்றுத்தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.